aaha kalyanam serial today episode நம்ம சூர்யா இருந்துட்டு கோட்டீஸ்வரிக்கிட்டேயும் அவங்க ஹஸ்பண்ட் எங்கெல்லாம் போய் பத்திரிக்கை வைக்கிறாங்களோ எல்லா இடத்துக்கும் நம்ம சூர்யா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம பிரபாவோட அப்பா இருந்துட்டு, ஆமாம் மாப்பிள்ளை வெயில் வேறு ரொம்ப அதிகமாகவே இருக்குது, அதனால் நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாங்கள் மற்றதெல்லாம் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் மாமா, எனக்கு எந்த கஷ்டமும் கிடையாது, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு பையன் மாதிரியெல்லாம் கிடையாது, பையனே தான். இனிமேல் ஐஸ்வர்யா மகாவியோ நீங்கள் எப்படி பேசுகிறீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் என் பையன் நீங்கள் பேசணும், சரியா? என்னை கஷ்டப்படுத்துறதா நினச்சி நீங்கள் என்னை கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா வந்து சொல்கிறாங்க. உங்களை நினச்சா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோட்டீஸ்வரி எல்லாருமே இப்போ பத்திரிக்கை வச்சு முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கு அடுத்ததை இங்கே பாருங்க அத்தை, நான் மகாவை சமாதானப்படுத்துறதுக்காக உங்கள் கூட நான் இப்படி இல்லை, உண்மையாகவே இந்த வீட்டுக்காக உங்களுக்காக தான் இது எல்லாத்தையுமே நான் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் என்னை பிரித்து பார்த்துடாதீங்க அப்படின்ற மாதிரி சூர்யா வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நாங்கள் கொடுத்த ஐடியாஸ்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இப்போ அதை நீங்கள் நேர்லேயே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மகாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. உண்மையாகவே உங்கள் ஹஸ்பண்டை நினச்சா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது, உங்களுடைய தங்கச்சியோட கல்யாணத்தை நடத்துறதுக்காக உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்து வச்சுருக்காருல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அடுத்த வாரத்தில் என் தங்கச்சியோட கல்யாணம் வரப்போகுது, கண்டிப்பாக நீங்களும் அந்த கல்யாணத்துக்கு வாங்க, என் ஹஸ்பண்ட் என் குடும்பம் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தேடி பிடிச்சி நானே என்னை காப்பாற்றிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா ரொம்பவே வருத்தப்படுறாரு. அதுக்கு அடுத்ததாக கோட்டீஸ்வரி வந்துட்டு, நீங்கள் மகாவோட ஹஸ்பண்ட் சூர்யாவாக வரப்போகிறீங்களா, இல்லை மகாவோட பாஸ் ராஜராஜ ராஜராஜ சோழ வெறும் ராஜாவாக வரப்போகிறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக அத்தை நீங்கள் வேற ஏன் அத்தை இப்படி அப்படின்ற மாதிரி சூர்யா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக விஜய் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. சாரதா சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறாங்க. நானே உனக்கு ஊட்டி விட்டுமா, நான் எனக்கு ஏதாவது நீங்கள் நல்லது செய்யணும்னு நினச்சா தயவு செஞ்சு இப்படி வந்து சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஏன் வேற ஒரு கல்யாணத்தை நீ பண்ணிக்க கூடாது, நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, கண்டிப்பாக நல்ல பொண்ணை பார்த்து நாங்கள் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா அப்பா ப்ளீஸ் தயவு செஞ்சு இங்கேருந்து போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா ஊருக்கு போகிறதுக்காக பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. கௌதம் இருந்துட்டு ஓவர் ஆக்டிங் பண்ணிகிட்டு இருக்காரு. நீ இல்லாமல் எப்படி நான் இருக்க போகிறேன்? அப்படியா, நீங்கள் பேசாமல் எங்கள் கூட ஊருக்கே வந்துடுங்களேன், அங்கேருந்து நீங்கள் ஆஃபீஸ்க்கு போயிட்டுக்கோங்க. இல்லை நான் கல்யாணத்து வீட்டிலேருந்து ஆஃபீஸ்க்கு போனால் நல்லா இருக்குமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து சொல்லிடுறாங்க. கொஞ்சம் மெயிலெல்லாம் அனுப்ப வேண்டியதாக இருக்குது, நான் ஆளுக்கு போகிறேன், நீ மற்றது எல்லாத்தையும் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போடுறாங்க. இதெல்லாம் கேட்டால் ராஜேஸ்வரி போட்டு பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சித்ரா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம், எதுக்காகமா நீங்கள் படிக்கிறீங்க, என்னடா பண்ணிகிட்ருக்க, ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்க, என்ன மறுபடியும் ஆக்டிங் பண்ணுறன்ற பேரில் உண்மையான பொண்டாட்டி தாஸ்தானமே மாறிட்டியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவளுக்கு எந்த சந்தேகமும் வந்துடக்கூடாதுல்ல, அதனால தான் நான் இங்கே ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன் அனாமிகாவுக்காக.
இந்த கல்யாணத்தை நான் நிறுத்த போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட கௌதம் ஷாக் ஆகுறாங்க. கல்யாணத்தை நிறுத்த போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுன கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான சில ஏற்பாடெல்லாம் பண்ண சொல்கிறாங்க நம்ம சித்ரா வந்து. இந்த பக்கம் நம்ம ராஜேஸ்வரி தாத்தா பாட்டி எல்லாம் பிரபுவோட கல்யாணத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு பேசிகிட்டு இருக்கிற போது சித்ரா இருந்துட்டு சூர்யா ரொம்ப விஜய் ரொம்பவே வருத்தத்தில் இருக்கான், மறுபடியும் சூர்யா கிட்டே இருந்து அழகி பாப்பா வாங்கிக்கிறானா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா அவங்க எல்லாருமே ஷாக்காக, சூர்யா கிட்டே இருந்து விஜய் வந்து பாப்பாவை வாங்கிக்கிட்டா இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி தாத்தா பாட்டியெல்லாம் ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சித்ரா இப்போதான் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதோடு இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.